நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பரவாயில்ல மக்களே, சீரியலை அடுத்தடுத்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக போய்கிட்டு இருக்க மாதிரியே தான் இருக்குது. அடுத்த கட்டத்துக்கு கதைக்களம் நகர்ந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபாக்காக குழந்தைகள் எல்லாருமே பாட்டு பாடிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. தீபா வந்துட்டு அப்படியே வந்துட்டு கண்ணை மூடியே இருக்கிற மாதிரி, இந்த பக்கம் வந்துட்டு குழந்தைங்க பாடுற மாதிரி அப்படின்னு வந்துட்டு மாற்றி மாற்றி வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. நான் கூட நினச்சிட்டேன் மக்களே, என்னடா தூங்க வேண்டிய பிள்ளைகளை வந்துட்டு தூங்க விடாமல் திடீர்னு இழுத்துட்டு வந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்களே, ஒருவேளை தீபா கண்ணு முழிச்சு கார்த்தி ஹஸ்பண்டு கார்த்தி ஐயோ ஆறு உயிரே அன்பே அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தேன். அதாவது தீபாக்கு கான்சியஸ் வரும்னு சொல்லிட்டு நினச்சேன். பார்த்தா புஷ்ஷுன்னு போன மாதிரி பாட்டும் அப்படியே ஹையாக தொடங்கி சைலண்ட்டில் முடிஞ்சு அடுத்த நாள் காலையில் விடிஞ்சே போயிடுச்சு. அடுத்து வந்துட்டு அபிராமியை கோவிலில் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. ஐயர் வந்துட்டு பூஜைக்கான வேலையெல்லாம் பார்த்தாச்சு, என்னம்மா நீங்கள் மட்டும்தான் தனியாக வந்திருக்கீங்களா, வீட்டில் யாரையும் கூப்பிட்டு வரலையா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை ஐயரை நான் மட்டும்தான் தனியாக வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. உடனே ஐயர் சொல்கிறாங்க, என்னம்மா இது இது ரொம்ப கஷ்டமான பரிகாரம், வீட்டில் யாராவது கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல, இதை பார்த்தா நீங்கள் பண்ணுறவங்க மாதிரியும் தெரியவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. பரவாயில்ல, எவ்வளோ பெரிய கஷ்டமான பரிகாரமாக இருந்தாலும் நான் இப்போ பண்ணுறதுக்கு தயாராக தான் இருக்கேன், எனக்கு யாருமே தேவை கிடையாது. இப்போ நான் வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லியிருந்தாலும் என்னை கண்டிப்பாக இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு அவங்க விட்டுருக்க மாட்டாங்க, அதனால தான் நான் யாருக்கிட்டையும் சொல்லாமல் தனியாக வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னமோமா எல்லாத்தையும் அந்த அம்பாள் மேலே பாரத்தை போட்டு நீ வந்துட்டு பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்ல, அடுத்து வந்துட்டு அபிராமி வேண்டுறாங்க. தீபா வந்துட்டு ரொம்ப நல்ல பொண்ணு, யாருக்கு எந்த கெடுதலும் நினைக்காதவ, ஆனால் அவள் வாழ்க்கையில் சந்தோஷம்னு ஒன்று இல்லாமே போயிடுச்சு, எப்போ பார்த்தாலும் கஷ்டத்தை மட்டுமே தான் அவளுக்கு கொடுத்துட்டு இருக்க, இனியாவது அவளுக்கு சந்தோஷத்தை கொடு, அவளை திருப்பி எங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து சேரு, அவளை நான் நல்லபடியாக பார்த்துக்கணும், அவளை வந்துட்டு கிடைக்கிறதுக்கு நீ தான் வந்துட்டு இந்த அருள் புரியணும், இந்த வேண்டுதலை ஏற்றுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கரெக்டாக தீ சட்டியை வந்துட்டு தூக்க போகிற சமயத்தில் ஆன்ட்டி அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்குது. பார்த்தா வந்துட்டு கீதாவும் கார்த்தியும் தான் வந்திருக்காங்க. என்னம்மா இது, இந்த மாதிரி பரிகாரம்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, இப்போதான் உங்களுக்கு உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக தேறி வருது, ஏம்மா புரிஞ்சுக்க மாட்டேங்கிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைப்பா என்னால் வந்துட்டு சும்மா இருக்க முடியாது, தீபா இன்னும் வீட்டுக்கு வரல, அவள் எங்கேயோ இருக்கான்னு நினைக்கிற வரைக்கும் எனக்கு வந்துட்டு மைண்ட் ஒரு மாதிரியே இருக்குப்பா, மனசு சரி கிடையாது, தீபா வீட்டுக்கு வந்தால் தான் நான் நல்லபடியாக இருப்பேன், அதுக்காக நான் தீபாக்காக என்ன பரிகாரம் வேணால் பண்ணுறதுக்கு தயாராக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆண்டி உங்கள் பையன் தான் இவ்வளோ தூரம் சொல்லார்ல, கண்டிப்பாக தீபாவை கூப்பிட்டு வந்துருவாங்க ஆண்டி, நீங்கள் வாங்க ஆண்டி வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைம்மா என் மனசு கேட்க மாட்டேங்குது, நான் அந்த பரிகாரத்தை பண்ணுறேன்ப்பா கார்த்தி அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்ல, சரி வேணும்னா உங்களுக்கு பதில் நான் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. இருக்கட்டும்ப்பா, இது நான் பண்ணணும்னு தான் வேண்டியிருக்கேன், கண்டிப்பாக வந்துட்டு நான் தான் பண்ணணும், அந்த கடவுள் எனக்கு துணை இருப்பார், நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிங்க, என் மேலே நம்பிக்கை இல்லாமல் தானே நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க, நான் தான் தீபாவை கண்டிப்பாக கூப்பிட்டு வந்துடுவேன்னு சொல்கிறல்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னப்பா இது நீ சொல்லத்தானே செய்கிற, இன்னும் கூப்பிட்டு வரல, தீபா வர்ற வரைக்கும் நான் இந்த மாதிரி ஏதாவது வேண்டுதல் பண்ணிட்டு தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி பண்ணுங்க நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அபிராமி வந்துட்டு அந்த தீச்சட்டியை வந்துட்டு தூக்கிறாங்க. கார்த்தி வந்துட்டு அதை வந்துட்டு கூடையே வந்துட்டு அபிராமியை பிடிச்சிட்டே வர்றாங்க. இதெல்லாம் வந்துட்டு கீதா வந்துட்டு பார்க்குறாங்க, ஃபீல் பண்ணிட்டு ச்சே நம்மளால தானே இப்படியெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து தீச்சட்டியை வச்சதுக்கப்புறம் வாங்கம்மா நீங்கள் இந்த இடத்துல வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமியை ஒரு இடத்துல உட்கார வைக்கிறாங்க. இந்த திக்கை வந்துட்டு கீதா கிட்ட வாங்க நீங்களும் அங்கே வந்து உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இருக்கட்டும் சார், ஆன்ட்டி வந்துட்டு தீபா மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காங்கன்னு, இந்த மாதிரி ஒரு மாமியார் கிடைக்கிறதுக்கு தீபாவுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்தி வந்துட்டு சிரிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு எல்லாரும் ஒன்றா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து வந்துட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டில் வந்துட்டு அபிராமியை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சதும் ஹாலுக்கு வந்துட்டு எல்லாருமே வந்துடுறாங்க. என்னாச்சு, அத்தை எங்கே போனாங்க, ஏன் ரொம்ப டயர்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்க கீதா சொல்கிறாங்க, தீபாவுக்காக வந்துட்டு வேண்டுதல் பண்ணாங்க ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னத்தை உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லை இல்லை, நீங்கள் இந்த வேண்டுதல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்ல, இந்த திக்கா வந்துட்டு ஆனந்த் சொல்கிறாங்க, உங்களை வீடெல்லாம் காணும்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கோம், நீங்கள் என்னன்னா இப்படி போய் பரிகாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏமா இப்படிலாம் பண்ணுறீங்க, உங்கள் உடம்பை கெடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே இந்த திக்கா வந்துட்டு ஐஸ்வர்யா சொல்கிறா, உங்களுக்காக நான் ஆல்ரெடி அங்கே பிரதட்சணை எல்லாமே நான் பண்ணியிருக்கேன், என்கிட்ட சொன்னால் தீபாக்காக நான் இது பண்ண மாட்டேனா அத்தை அப்படின்ற மாதிரி சொல்ல, இவ ஒருத்தி கேனச்சி அப்படின்ற மாதிரி மீனாட்சி மைண்ட் வாய்ஸில் யோசிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அருண் சொல்கிறாங்க, அம்மா கார்த்தி தான் வந்துட்டு எப்படியாவது தீபா கண்டுபிடிச்சு கூப்பிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டல, ஏம்மா நீங்கள் உங்கள் உடம்பே வருத்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆள் ஆளுக்கு உங்கள் உங்கள் மனசில் இருக்கிறத சொல்லிட்டீங்கல்ல, ஆனால் எனக்கு தீபா வீட்டுக்கு வராமல் நிம்மதியே கிடையாது, அதனால இந்த மாதிரி பரிகாரம் நான் பண்ணிகிட்டே தான் இருப்பேன், அவள் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கா, அவள் என் கண்ணு முன்னாடி வரணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிடுறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு கீதா யோசிச்சுட்டே இருக்காங்க. அதாவது இந்த வேண்டுதல் பண்ணது, அதுக்கடுத்து ஹாஸ்பிட்டலில் வச்சு கீதா வந்து பேசுனதும் அபிராமி கண்ணு முழிச்சு பார்த்தது, கார்த்தி வந்துட்டு ஒவ்வொரு நிமிஷமும் தீபாக்காக தூங்காமல் தீபாவே வந்துட்டு நினச்சி பார்த்துட்டு இருப்பார் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு யோசித்து பார்க்குறாங்க. நமக்காண்டி தான், ஒருத்திக்காண்டி தான் இந்த கஷ்டம் எல்லாமே. இப்போ மட்டும் துங்கா கா தீபாவை தேடலைன்னா எல்லாருமே வந்துட்டு வீட்டுக்கு வந்திருப்பாங்க. ரொம்ப வந்துட்டு இந்த வீட்டில் இருக்கிறவங்க தீபா மேலே அன்பாக இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நல்ல ஹஸ்பண்டு, நல்ல மாமியார் எல்லாமே வந்துட்டு தீபா கிடச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு குடும்பம் கிடைக்கிறதுக்கு தீபா கொடுத்து வச்சிருக்கணும். ஒவ்வொரு நிமிஷமும் மருமக மருமகன்னு சொல்லிட்டு அவங்க உருகுறாங்க. இன்னொருத்திக்கும் ஃபேமிலியில் உள்ளவங்க முதல் கொண்டு எல்லாருமே வந்துட்டு தீபா மேலே பாசமாக இருக்காங்க. நான் மட்டும் இல்லாட்டினா இந்நேரம் அந்த தீபா இங்கே வந்திருப்பாங்க, நான் வந்துட்டு துங்கா கிட்ட போய் சேரணும், இதுதான் வந்துட்டு சரியான முடிவு, கார்த்திக் சார் அவங்க அம்மா வந்துட்டு நிம்மதியாக இருக்கணும்னா நான் துங்கா கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஒரு லெட்டர் எடுத்துகிட்டு வந்துட்டு எழுத ஆரம்பிக்கிறாங்க பேப்பரில். கார்த்திக் சார் என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்லி உங்கள் பேச்சை மீறி நான் வந்துட்டு ஒன்று பண்ண போகிறேன், நான் வந்துட்டு இடைஞ்சலாக இருக்கிறதுனால தான் அந்த துங்கா தீபாவை துரத்திட்டே இருக்கிறதுனால வீட்டுக்கு வர முடியல அவங்களால, நான் இல்லாட்டினா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பீங்க, அப்புறம் சார் நீங்கள் வந்துட்டு உங்கள் ஒய்ஃபு கூட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக வாழணும் சார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு எழுதுறாங்க. இதெல்லாம் வந்துட்டு ஐஸ்வர்யா ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இது, என்னத்தை எழுதிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே, ரொம்ப நேரம் உட்காந்து எழுதிட்டு இருக்க மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. இந்த திக்கா வந்துட்டு கார்த்திக் சார் என்னை நீங்கள் தேட வேணாம், நானே அந்த வந்து துங்கா கிட்ட வந்துட்டு போக போகிறேன், இவ்வளோ நாள் என்னை இங்கே தங்க வச்சு பத்திரமா பார்த்துக்கிட்டீங்க, அடைக்கலம் கொடுத்தீங்க, அதுக்கு வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப thanks அப்படின்ற மாதிரியெல்லாம் அதில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதியிருக்காங்க. அப்புறமேட்டி அந்த லெட்டரை வந்துட்டு அங்கே இருக்கிற ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமு கீழே வச்சுட்டு விறுவிறுன்னு வந்துட்டு கீழே வர்றாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு அந்த லெட்டரில் என்ன இருக்குன்னு பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பித்துக்குழி அது வாட்டுக்கு வந்துட்டு ரூமுக்குள்ளே நுழைய பார்க்குது. அடுத்த சைடு வந்துட்டு மீனாட்சி கீழே ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு கீதா வர்றாங்க. அக்கா உங்கள் ஃபோன் ஒரு நிமிஷம் கொடுக்குறீங்களா, நான் ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுக்குறாங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு கீதா போயிட்டு யாருக்கோ வந்துட்டு கால் பண்ணுறாங்க. யாருன்னு பார்த்தா அது நம்ம துங்கா தான். துங்கா வந்துட்டு ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. ஹலோ யார் அப்படின்ற மாதிரி கேட்க, நான் தான் கீதா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே துங்கா வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ஓஹோ, எனக்கு ஃபோன் போடுற அளவுக்கு நீ ஏஞ்சி நடமாட ஆரம்பிச்சிட்டியா, ஏதோ சீரியஸாக இருந்தையே, உன்னை வந்துட்டு அப்படியே நான் போட்டு தள்ளியிருப்பேன், என்கிட்ட இருந்து ஒவ்வொரு தடவையும் நீ தப்பிச்சு தப்பிச்சு இப்போ எனக்கே ஃபோன் பண்ணுற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சுல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. இங்கே பாரு, கண்டதெல்லாம் பேச வேணாம், நீ இருக்கிற இடத்த சொல்லு, நானே வரேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, வாடி வா, உன்னை கொல்றதுக்கு தான் நான் துடிச்சுக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி போயிட்டே இருந்தல, இனி என்கிட்ட இருந்து அந்த கடவுளை நினைச்சாலும் உன்னை காப்பாற்றவே முடியாது, உனக்கு சங்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இங்கே பாரு பயந்துட்டு வராம கிராம ஓடி போயிடாத, இந்த சென்னை வந்ததே உன்னை தூக்குறதுக்கு தாண்டி, அதனால தான் வெறி பிடிச்சு அலைஞ்சிட்டு இருக்கேன், என் தம்பி எப்படி துடுக்கு துடுக்க கொன்னையோ அது மாதிரி நானும் உன் கதையை வந்துட்டு முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். இங்கே பாரு, இந்த ஒளிஞ்சு ஓடுற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது, நானா தானே இப்போ ஃபோன் பண்ணி உங்ககிட்ட கேட்டேன் நீ எங்கே இருக்கேன்னு, நீ இருக்கிற இடத்த மட்டும் சொல்லு, நான் கண்டிப்பாக வந்து சேருவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த துங்கா வந்துட்டு அவன் இருக்கிற வந்துட்டு இடத்த சொல்கிறான். ஏய் வாடி வாடி வா, இங்கே நீ வந்ததுக்கு அப்புறம் தாண்டி தரமான சம்பவம் உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு, ஒழுங்கா வந்து சேரு பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் தான் வருவேன்னு சொல்லிட்டேன்ல, கண்டதை பேசிக்கிட்டு இருக்காத, அங்கே வந்து நான் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ என்னடி சொல்றது, நான் சொல்கிறேன் நீ வா, இங்கே வந்ததுமே உன்னை துண்டு துண்டா வெட்டி நான் கூறு போடலை, நான் துங்காவே கிடையாது, எத்தனை தடவை என்கிட்ட வந்துட்டு என் கண்ணில் விரல விட்டு ஆட்டி தப்பிச்சு ஓடிட்டேன், உன்னெல்லாம் மன்னிக்கவே கூடாது, என் தம்பி என்னை பாசமாக வளர்த்த தம்பியை வந்துட்டு கொன்னுட்டேல அப்படின்ற மாதிரி சொல்ல, உன் தம்பி பெரிய உத்தமம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு வந்துட்டு மாறி மாறி வாக்குவாதம் ஆயிடுது. அடுத்து வந்துட்டு கீதா வந்துட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு யோசிக்கிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இந்த வீட்டில் இருந்தது அதெல்லாம் வந்துட்டு யோசித்து பார்த்துட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.